Praise the Lord. நமக்கு எவ்வளோ டயர்டா இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்மளுடைய டே டு டே லைஃப்ல நாம செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம நிச்சயமா செய்வோம். கட்டாயம் எவ்வளோ டயர்டா இருந்தாலும் சாப்பிட்ருவோம். இல்லை எவ்வளோ டயர்டா இருந்தாலும் சில வேலைகள் இது செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னா அதை செய்யதான் செய்வோம். சில வேலைகள்ல என்ன செய்றோம், நம்மளால உடம்பே முடியாது. ஆஃபீஸ் போறவங்களா இருந்தா லீவ் போட்டுடலாம் அப்படின்னு நினைப்போம். ஐயோ இன்னைக்கு ஆஃபீஸ் போகலன்னா நமக்கு சேலரி கட் ஆயிடுமே, நமக்கு லீவ் தர மாட்டாங்களே, இந்த வேலையை நம்ம போகலன்னா நாளைக்கு பெண்டிங் ஒர்க் ஆயிடுமே அப்படின்னு சொல்லி முடியாத சுச்சுவேஷன்ல வேலைக்கு கூட போக நம்ம தயங்க மாட்டோம். ஆனா நம்ம காம்ப்ரமைஸ் ஆகிற விஷயம் எது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, தேவனுக்கு அடுத்த காரியங்கள்ல நம்ம காம்ப்ரமைஸ் ஆயிடுவோம். ரொம்ப டயர்டா இருக்கு ஏசப்பா, இன்னைக்கு நான் ஜெபம் பண்ணல, என் டயர்டு உங்களுக்கே தெரியும், நாளைக்கு நான் ஜெபம் பண்ணிக்கிறேன், இல்லை இன்னைக்கு என்னால பைபிளே படிக்க முடியல, நான் இன்னொரு நாள் பைபிள் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாம நம்மளுடைய டயர்ட்லயோ இல்ல மத்த எந்த காரியத்திலயோ நம்ம காம்ப்ரமைஸ் ஆகுற இடம் இல்ல காம்ப்ரமைஸ் ஆகுற சுச்சுவேஷன் எது பாத்தீங்கன்னா தேவனுக்கு அடுத்த காரியங்கள் தான். அதே போல நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, சர்ச்சுக்கு வர்றதுல அவங்க நிறைய பேர் அந்த இடத்துலயும் காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க. ஆஹ் இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் இருக்கு, ஆண்டவரே உங்களுக்கே தெரியும், அங்க நான் போலன்னா அவங்க எங்களை கோச்சுப்பாங்க, ரொம்ப கஷ்டம், அடுத்த வாரம் நான் கட்டாயம் வரேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கையிலேயே போயிட்டு எக்ஸ்கியூஸ் கேட்கிற நம்மளுடைய ஆளுங்கெல்லாம் இருக்கதான் செய்யறாங்க. அவங்க வேலையை விட்டுட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவாங்களான்னு கேட்டா அது கேள்விக்குறிதான். ஏன்னா நமக்கு வேலையில திட்டு வாங்குவோம், லீவ் கிடைக்காது, சேலரி கட் ஆகும், இதுக்கெல்லாம் பயந்து லீவ் எடுக்காம வேலைக்கு போயிடுவாங்க, அந்த ஃபங்க்ஷனை கூட விட்டுடுவாங்க. இதே சண்டேஸ்ல அந்த ஃபங்க்ஷன்ஸ் எதுனா வைக்கிற ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் இல்ல வேற எதுனா வை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஈஸியா காம்ப்ரமைஸ் ஆயிட்டு அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணுவாங்க சர்ச்சுக்கு வராமையே. பாருங்க, வேதத்துல ரொம்ப அழகாய் ஒரு வசனம் பார்க்கிறோம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். ரொம்ப அழகான ஒரு வசனம் இல்ல, சபை கூடி வருதலை நம்ம விட்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். ஒருவேளை இத்தனை நாள் ஆண்டவருக்கு அடுத்த காரியத்துல, சர்ச் காரியத்துல நீங்க காம்ப்ரமைஸ் ஆவீங்கன்னா இன்னைக்கே அந்த காரியத்திலிருந்து மனம் திரும்பி இனிமேல் ஒரு நாள் கூட கர்த்தருக்கு அடுத்த காரியங்களிலும் சபைக்கு வருதலையும் விட்டு விடாதீங்க.